Okay, 15th டிசம்பரோட current affairs. So terror charges invoked in security breach. So ஒரு பார்லிமெண்ட்ல வந்து திடீர்னு வந்து ஒரு ரெண்டு பேர் உள்ள பூந்துட்டாங்க. பூந்துட்டு வந்து ஒரு ஸ்மோக் இதை போட்டாங்க. அதே மாதிரி வெளியிலையும் வந்து ரெண்டு ஸ்மோக் இது போட்டுட்டு நிறைய கோஷம்லாம் எழுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து மேஜர் செக்யூரிட்டி ஃபெயில்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். India reject OIC remark on Article 370 verdict. சரிங்களா? So Organisation of Islamic Cooperation சொல்லுவாங்க. இவங்களாம் வந்து முஸ்லீம் நாடுகளோட கூட்டமைப்பு. இவங்க வந்து ஆர்டிகல் 370 வெர்டிக்ட் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. India rejected the statement issued by Organisation of Islamic Cooperation on the Supreme Court judgment upholding 2019 revocation of Article 370. பாருங்க, ரீசென்ட்லி வந்து அப்ரோகேஷன் பண்ணியிருக்காங்க. Apex Court said Article 370 was enacted due to wartime condition the state and was meant to serve the transitional purpose. சரிங்களா? ஆர்டிகல் 370ங்கிறது ஒரு கடினமான சூழ்நிலையில தான் கொண்டு வந்தோம் தவிர அது பெர்மனன்ட் இல்லை. However, the court observed that restoration of statehood and election should be prioritized. அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஜம்மு காஷ்மீருங்கிறது வந்து உங்களுக்கு யூடியாவும் இருக்கு. அது வந்து ஸ்டேட்ஹுட் மாதிரி அங்கே எலெக்ஷன் நடத்தணுங்க அப்படிங்கிறது முக்கியத்துவம் சொல்லியிருக்காங்க. ஓஐசி பார்த்தீங்கன்னா to safeguard interest of Muslim வேர்ல்டை இது பண்றதுக்காகவும், அதே மாதிரி second largest intergovernmental organisation world after UN, யூஎனுக்கு அப்புறம் வந்து ஓஐசி தான். இது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இருக்கிறதுலே வந்து அதிக இது யார் இருக்காங்க லார்ஜஸ்ட் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஓஐசி, ஃபர்ஸ்ட் யூஎன், அதுக்கப்புறம் ஓஐசி தான். 1969லயே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Following the criminal arson of Al Aqsa Mosque in occupied Jerusalem. சரிங்களா? அங்க வந்து நிறைய பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கு இதுக்காக தான் இது கொண்டு வந்திருந்தாங்க. இவங்களோட செக்ரட்டரி ஜெத்தா சவுதி அரேபியால இருக்கு. மெம்பர் வந்து 57 நேஷன் இருக்காங்க. India is not member. இதுல பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்கு. Muslim bank direct toward financing the economic social development. இதுல வந்து ஷரியா பேஸ் பண்ணி இருக்கும், வட்டி இருக்காது. Convened by Organic Islamic Conference 1970ல bank வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. Member nation from drawn from ranks of those states belonging to the organisation. அங்க வந்து பணத்தை எடுத்துக்கலாம் யார் முஸ்லீம் கண்ட்ரிஸ் எல்லாமே. அடுத்து Global Cooperation of Training Framework GCTF. Official from US, India, Taiwan gathered for a cyber security workshop under the Global Cooperation of Training Framework. சரிங்களா? ஸோ சைபர், ஐடி, அப்புறம் வந்து என்னது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது பற்றி நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ இந்த வருஷம் கேட்பாங்க எங்க எல்லா எக்ஸாம்லையும். சரிங்களா? This is was first GCTF program held in இந்தியாவில் நடக்குது. சரிங்களா? இது United Service Institution of India, Lieutenant General Rajesh Panta வந்து இது பண்ணியிருக்காரு. Taiwan's representative India Eric Geraghty, US ambassador India Bashwan Gerko, இவங்கள தான் இது பண்ணியிருக்காங்க. இது 2015ல கொண்டு வந்துடப்படுது. இனிஷியேட்டிவ் யூஎஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் டைவானும் கொண்டு வரப்பட்டுருச்சு. சரிங்களா? ஸோ அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பர்டைஸ்ல வந்து கொடுப்பாங்க. இது வந்து assist countries of Indo Pacific ரீஜன்ல வந்து இது பண்ணுவாங்க. பப்ளிக் ஹெல்த், லா என்ஃபோர்ஸ்மெண்ட், இது எல்லாத்துக்கும் வந்து அவங்க என்ன செய்வாங்க, சொல்யூஷன் தருவாங்க நிறைய விஷயத்துக்கு.
ஃபுல் பார்ட்னர்ஸ் வந்து ரெகுலர் ஜிசி ஹோல் மீட்டிங் பண்ணுவாங்க. ஜப்பான் வந்து 2019இல் ஃபுல்லாக பண்ணாங்க. ஆஸ்திரேலியா வந்து ஃபுல் பார்ட்னர்ஷிப் 2021இல். இந்தியா வந்து not formally joint, India வந்து ஜாயின் இல்லை இதில். ஆனால் இதில் வந்து பங்கேற்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இது கொஸ்டின்ஸ் கேட்போம். ஜிசிடிஎஃப்ல இந்தியா மெம்பர்னா இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸ் வைப்பாங்க. இப்போ உங்க டெய்லியும் ஏன் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னா அது மண்டையில போய் பதிஞ்சிடணும். நாளைக்கு ஒரு புதுசா ஒரு விஷயம் வந்தா ஓகே இதுல வந்து இது இப்படிதான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க மைண்ட் செட்ல படிச்சா மட்டும்தான் அங்க எக்ஸாம்ல போய் நீங்க என்ன செய்ய முடியும், அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இங்கே வரும்னே நியூஸ் மாதிரி படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா எங்க போய் உங்களால ஆன்சர் பண்ண முடியாது. உமன் சயின்டிஸ்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கு. Under women scientist scheme 13 unemployed women scientist have benefit with assistance of rupees 1.93 crore last 5 years. சரிங்களா? இது இவங்களுக்கு தனியாக வந்து உமன் சயின்டிஸ்ட் ஸ்கீம் இருக்கு. To provide opportunity to women scientists and technology between the ages of 27 to 60 who have taken a break in their career but want to return to mainstream. சரிங்களா? பிரேக் எடுத்திருப்பாங்க, உங்களோட கல்யாணமோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக பிரேக் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த பிரேக்ல வந்து சயின்டிஸ்ட் தானே, ஸோ அவங்களுக்கு வந்து நிதி உதவி அளிக்கப்படும். So employment credits for involve regular employment are not eligible. Double regular employment இருக்கவங்க வந்து இதுல இருக்கப்பட மாட்டாங்க. PG degree in basic science, graduation of PG in degree in professional course, PhD have a break career in the eligible of work of scientist. இதுல இருக்கு. Pupils who have registered PhD and receive fellowship are not eligible to apply. சரிங்களா? 2 years breakup இருக்கணும், அதுல தான் காசு தருவாங்க. Department of Science and Technology, Ministry of Science and Technology இதாக இருக்காங்க. அதுல women in science and engineering, Kiran wise Kiran சொல்லுவாங்க. Women in science and engineering to address gender specific challenge often result in well qualified women science and tech activity. சரிங்களா? யார் நல்லா அறிவு இருக்காங்களோ அவங்க உமன்ஸ் வந்து வர மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை சரி பண்றது தான். அட்ரஸ் வேரியஸ் சேலஞ்சஸ். சரிங்களா? So women in this instinct for developing ushering scientist ஊட்டிஷின்னு சொல்லுவாங்க. Support of senior women scientist to conduct research and industry. ஏன்னா உமனை பத்தி ஒரு டாபிக்கே இருக்கு. சரிங்களா? உமனோட எம்பவர்மெண்ட் சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதுல இருந்து வருஷம் வருஷம் எப்படியாச்சும் ஒரு கொஸ்டின் வந்து ஏதாச்சும் ஒரு பேப்பர்ல கேட்டுருவாங்க. ஸோ அதுல நம்ம இந்த புதுசு புதுசாக இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் எழுதிட்டு போனோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு தான் வந்து மார்க் ஃபர்ஸ்டா கிடைக்கும். அடுத்து Wings women international grant support ஒன்று இருக்கு. இவங்க ரிசர்ச் அண்ட் இன்டர்நேஷனல் லேப்ஸ்க்காக எங்களுக்கு யூஸ் பண்றாங்க. CURI consolidation of university research innovation excellence, இதுல வந்து உமன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் தருவாங்க. Vigyan Jyoti, in order to attain gender parity all across streams, Vigyan Jyoti initiative encourage girls to seek higher education career of STEM, science, technology, energy, engineering, mathematics. இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அது wise post doctoral fellowship, Gati, gender advancement transforming institution, இதெல்லாமே இதுல வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது Actocite tablets to transform cancer care. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு tablets. Scientist from development department of atomic energy, Mrs IDRS labs, Bengaluru have joined hands to develop Actocite tablets for treating pelvic cancer. சரிங்களா? பெல்விக் கேன்சர்னா உமனோட இதுல இருக்கும், வெஜினால இருக்கும். அக்டோகைட் டேப்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா, Actocite tablets have been effective particularly in pelvic cancer of patient suffering from radiotherapy including cystitis, blood in யூரின்லாம் வரும் உங்களுக்கு ரேடியோ தெரப்பி மூலமா வர்றது.
Further, these tablets have been designed to nutraceutical and adjuvant of cancer radiotherapy antioxidant. சரிங்களா? கேன்சருக்கு ரேடியோதெரப்பி மூலியமா வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்குலாம் வந்து யூரின் ப்ராப்ளம்லாம் வரும். அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்றதுக்காக இது. ட்ரீட்டட் ஆக்டோரி டேப்லெட் டெமான்ஸ்ட்ரேட் எக்ஸ்டர்னல் ரெக்கவரின்னு பண்றாங்க. What is nutraceutical was coined by 1989 by Stephen. இவங்க தான் பண்ணியிருக்காங்க. இது ஃபுட் சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடியது தான் நியூட்ராசெட்டிக்கல். டேர்ம் நியூட்ராசெட்டிக்கல் பார்த்தீங்கன்னா டூ வேர்ட்ஸ் கம்மி நியூட்ரியன் டு ஃபார்மாசூட்டிக்கல் சேர்ந்து தான் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. ஹை கன்சன்ட்ரேஷன் ஆஃப் பயோஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ்ல இருக்கும். அதுல இருந்து அவங்க வந்து இது ஹெல்ப் பண்ணும். Can be group four category: dietary supplement, functional food, medicinal food, pharmaceutical அப்படின்னு நிறைய விஷயத்தில் நியூட்ராசூட்டிக்கல் வந்து குரூப் பண்ணலாம். Example, probiotics, bacteria, beneficial bacteria that support gut health and digestion. சரிங்களா? இப்போ வந்து யாருக்கு அதிகமாக வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்தாலும் திடீர்னு வந்து வயிற்றுப்போக்கு வரும். ஸோ அப்போ வந்து என்னது ப்ரோபயோட்டிக்காக தருவாங்க. ஸோ அது வந்து நல்ல பாக்டீரியா உள்ள போய் அதை வந்து தடுக்கும். Green tea extract rich in antioxidant associated with various health benefit. FSSAI பார்த்தீங்கன்னா statutory body, Ministry of Health and Family வெல்ஃபேருக்குள்ள இருக்கு. ஃபுட் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இவங்க தான் இது பண்ணுவாங்க. அடுத்து Amrit technology for removal of arsenic and metal iron from water. வாட்டர்ல வந்து ஆர்சனிக் இருக்கு, மெட்டலும் இருக்கு அதிகமாக சில இடங்கள்லாம். ஸோ அதனால நிறைய பிரச்சனைகள் வருது மக்களுக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்றதுக்காக ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க, அம்ரித் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு. அம்ரித்னா என்னது? Arsenic metal removal Indian technology. சரிங்களா? அம்ரித்னு சொல்றது. It uses nano scale iron oxide. Nano ஸ்கேல்னா ரொம்ப மைனூட் பார்ட்டிகல் மூலமாக, which selectively removes arsenic water when water is passed through it. Water purifier is developed for both domestic as well community wells. It have been recommended by as well Standing Committee of Department of Drinking Water and Sanitation Examination best technology of concerning water sanitation best technology ஆக சொல்லப்படுது. ஜல் ஜீவன் மிஷன் ஒன்று இருக்கு. சரிங்களா? நோடல் மினிஸ்ட்ரி வந்து Department of Drinking and Water Sanitation, Ministry of Jal Shakti கீழ இருக்கு. இதோட மிஷன் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் டேப் ஹோல்டு. ஒவ்வொரு வீட்லையும் வந்து என்ன செய்யணும், 2024க்குள்ள வந்து எல்லா ரூரல் கிராமப்புறங்களையும் எல்லாத்துக்குமே வந்து பைப் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ பார்ட்னர்ஷிப் ஸ்டேட் கவர்மெண்டோட சேர்ந்து இது பண்ணுவாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சப்ஜெக்ட் இருக்கு. சரிங்களா? அதனால ரெஸ்பான்சிபிள் பிளானிங் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும். What are the harmful effect of arsenic water? Arsenic வாட்டர்ல இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனை அப்படின்னா கேன்சர் வரும், ஸ்கின் லெசின் வரும், அந்த தோல் உறிஞ்சிட்டு வர மாதிரி, இல்லைன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். Fresh evidence indicate that possible association between intake of contaminated water, onset of diabetes, hypertension, reproductive disorders எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. It in utero early childhood exposure has been linked to negative impacts on cognitive development. So அவங்களோட அறிவு வந்து வளர்றது வந்து கம்மியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Technology uses latrine based arsenic removal filters to remove arsenic from water. Purify has been developed both domestic and community levels. ஆமா, இது வந்து ஃபால்ஸ் நினைக்கிறேன். Incorrect. The Indian Institute of Technology, Madras has developed the technology to remove arsenic and metal ions from water. Nano scale என்ன அயன் ஆக்சைடு இதை வச்சு தான் யூஸ் பண்றாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இது effectively particularly pelvic cancer patient suffering from radiotherapy incident high risk. ஆமா, true. Non statutory body false. இது இந்தியா பிகம் ஃபுல் மெம்பர் இல்ல, ஃபால்ஸ். செக்ரட்டரியா ஜெத்தா, சவுதி அரேபியாவில் இருக்கு. ஆமா, ட்ரூ.
ஸோ அது மகர விளக்கு ஃபெஸ்டிவல், மகர விளக்கு ஃபெஸ்டிவல் இது வந்து ஒவ்வொரு பேருக்கு சொல்லுவாங்க. Project for Sabarimala pilgrims during the Makaravilakku festival was recognized as a top intervention from across the country for improving road safety. சரிங்களா? ஸோ மகர விளக்கு பார்த்தீங்கன்னா religious festival of Kerala held every year Makara Sankranti அப்போ கொண்டாடப்படும். மகர விளக்கு மீன்ஸ் மகரா, இந்த ஜோடியாக் சைன் ஆஃப் மகரா கேப்ரிகான் இருக்கும். விளக்கு மீன்ஸ் லைட். சரிங்களா? ஒளி தீபம் ஏற்றி வைக்கிறது. தீபாராதனான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணுவாங்க. லார்ட் ஐயப்பனுக்காக கொண்டு வருது. இதுல வந்து என்னது 40 நாள் அந்த அது விரதம் இருந்து அதுக்கு எப்பறம் இது பண்ணுவாங்க. ஸோ எல்லா இடத்துல இருந்து தரிசிக்க வருவாங்க. லார்ட் ஷிஃபா வரும். சரிங்களா? Highly regarded worship devotees of all India. So அது பார்த்துக்கோங்க. ஸோ மகர விளக்கு கேரளா, தை பொங்கல் தமிழ்நாடு. ஸோ இதில் கரெக்ட்லி மேட்ச் பார்த்தீங்கன்னா இது இல்லை, இது இல்லை, ஒன்று ஒன்று மட்டும் தான் கரெக்ட்லி மேட்ச் மகர விளக்கு. ஸோ இப்படி தான் ஆன்சர் பண்ணணும். இதெல்லாம் பார்த்துக்கணும்.